வணக்கம் நண்பர்களே! என்னால நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல. பிறப்பு உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு வைக்கும்போதே அதிகப்படியான உணர்ச்சிகள், உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளியேறிடுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசுல தெரியாம செஞ்ச அந்த சுய இன்பம்ன்ற ஒரே ஒரு தப்பு தான். இத நான் வந்து இப்ப பண்றதே கிடையாது. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளியேறிடுதுங்க. நானும் என்னென்னவோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஒரு பிரயோஜனமும் இல்ல. கடுவளவு கூட யூஸ் இல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவுல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்த நீங்க பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்க உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. அதேமாரி விறைப்புத்தன்மை நல்லா இருக்கும். 1 மணி நேரம் ஆனாலும் விந்து வந்து வெளியேறாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் இன்னும் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் உறுப்பு சிலருக்குலாம் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணாதனால சிறுத்து போயிருக்கும் இயல்பை விட. நல்லா தான் இருந்திருக்கும். அந்த சுய இன்பம்ன்ற பேர்ல அந்த அடிக்கடிக்கு சுய இன்பம் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, பிறப்புறுப்பு வந்து இயல்பை விட இருக்கிற சைஸை விட திடீர்னு வந்து சுருங்க ஆரம்பிச்சுரும். அதேமாரி விறைப்புத்தன்மை சரிவர இருக்காது. விறைப்புத்தன்மை இருந்தாலுமே 1 நிமிஷம், 2 நிமிஷத்துல விந்து வந்து டக்குன்னு வெளியேறிடும் தண்ணி போல. சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, விந்து வெளியேறலனாலும் அந்த விறைப்புத்தன்மைன்றது சுத்தமா இருக்காதுங்க. இந்த மாரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த மாரி ப்ராப்ளத்த ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒண்ணே ஒண்ணு இருந்தா போதும். நீங்க மணிக்கணக்குல வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு எங்க இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் அனுப்பி தரேன். இது சாப்பிட்ற முதல் நாள், முதல் மாத்திரையிலேயே வந்து விறைப்புத்தன்மை, டைமிங் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படுறவங்க இமிடியேட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. அதனால வந்து இத வாங்கி பயன்படுத்தி பாருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணுதுங்க. தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். சரிங்களா? இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டா போதும். மணிக்கணக்கில நீங்க உடலுறவுல ஈடுபடலாம். விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். கடப்பாரை மாரி நல்ல ஒரு விறைப்புத்தன்மை இருக்கும். விந்து வெளியேறிட்டாலுமே நீங்க வந்து உடலுறவுல கன்டினியூவா ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த மருந்தை மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இது நீங்க போட்டுட்டு உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா, உங்க மனைவி அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க. அதனால இந்த வீடியோல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எங்க இருந்தாலும் அனுப்புங்க. கால் பண்ணுங்க.